வணக்கம் கைஸ். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைட் ஒர்க்கு தாங்க. நேற்று வயலில் ஃபுல்லாக குச்சிக்கிழங்கு கார் எடுத்து ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு மலை மேலே இருக்கிற ஃப்ளாட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புதராக இருக்குது. ஸோ காடு மாதிரி இருக்கிற இடம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து லெவல் பண்ணுற வேலை தாங்க இன்றைக்கி. ஆனால் இந்த வேலை வந்து ஜேசிபியில் செஞ்சுருக்கலாம். பட் ஆனால் ஏஜென்ட்டோட வேலை. ஸோ அவங்களுக்கு கமிஷன் கொஞ்சம் டைம் அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இட்டாச்சியில் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள்லாம் இருக்குது. நம்ம செடியெல்லாம் வந்து எடுத்து கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் மரத்தை வந்து மேலே தள்ளி விடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு லேயர் வந்து ஃபுல்லாக முடிக்க போகிறேன். ஸோ சாப்பிட்றதுக்காக நிறுத்தினேன். ஸோ ஒரு லேயர் வந்து ஃபுல்லாக முடிக்க போகிறேன். அதுக்கப்புறமும் கீழே ஒரு லேயர் எடுத்து தள்ளி விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 15 அடி கிட்ட ஹைட் இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு லேயருக்கும் கிட்ட ஹைட்டு. அந்த லேயர் கீழே இறங்கிட்டு திரும்ப அதுவும் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு இன்னொரு லேயருக்கு கீழே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்தாங்க ஃபுல்லாக லெவல் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வேஸ்ட்லாம் எடுத்து எரி விடுவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெவல் பண்ணி வச்சிருக்கோம். வாங்க இப்படி எடுத்து காட்ட சொல்லிட்டு காட்டுறேன். தினா காலேஜுங்கிறதுங்க வேலை ஆரம்பிச்சது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெளியே எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. இருக்க மரம் எல்லாமே தள்ளி விட்டு பார்த்துக்க போனாங்க. ஸோ நல்ல ஒரு ஃப்ளாட் சூப்பராக இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபியில் ஏற்கனவே கட் பண்ணி எடுத்துருப்பாங்க போல இருக்குது. ஜேசிபியில் டச்சில் தெரியல. ஸோ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து ஃப்ளாட் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு லேயரு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இன்னொரு லேயர் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த லேயரை தாண்டி இன்னொரு லேயர் ஒன்று கீழே இருக்குது. அதுதான் ரொம்ப ஹைட்டு ஓவராக இருக்குது. இது கூட ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கீழேருந்து கை ஓரளவுக்கு மேலே வரைக்கும் எட்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிறதாங்க ஒரு மாதிரி ரொம்ப ஹைட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ மரங்களும் கீழே தள்ளி விடணும். தள்ளி விட்டு நம்ம வந்து எடுக்கணுங்க. எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி வேலை முடியாது, நாளைக்கு தான் வேலை முடியும். வாங்க எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா காலையிலேருந்து இவ்வளோ நேரம் வரைக்கும் எடுத்தது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறம் எடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சன்னீர் கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருச்சு. ஸோ ஒரு நல்ல வெயிலாக இருக்குது பார்த்தி ஈவினிங் டைமில். வாங்க வெயிலில் மாட்டிக்கிட்டோம். மேலே இருந்த மரம் மொத்தத்தையும் எடுத்தாச்சுங்க. ஃபஸ்ட் லேயர் வந்து வேலை முடிஞ்சது, கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஸோ கீழே இருக்கிற லேயர் தாங்க எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது. ஏன்னா கீழே இருக்கிற எல்லா மரமும் மேலே இருந்த மரம் எல்லாமே கீழே தள்ளி விட்டாச்சு. இதெல்லாம் தெரியும். மரத்தை எல்லாமே திரும்ப எடுத்து அடுத்த லேயருக்கு போகிறதுக்குள்ளே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ இதுதாங்க ஃபஸ்ட் லேயர் மேலே தான் நம்ம எடுத்தது, கீழே தள்ளி விட்டது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அடி ஹைட் இருக்கும். 10 அடி ஹைட் இருந்து நம்ம கீழே தள்ளி விட்டுட்டோம். இப்போ இருக்கிற அந்த வேஸ்ட் எல்லாமே ஒரு சின்ன சேஞ்சு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து விட்டுட்டு வேஸ்ட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா சென்டரில் கூட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன சேஞ்சு, ஏன்னா ரொம்ப நேரமாக ஆகுது அப்படி சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த லேயர் தாங்க கொஞ்சம் டாஸ்க்கு. ஸோ மூணாவது லேயர் இருக்குது. அந்த லேயர் தான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. எவ்வளோ ஹைட் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க.
அதான் நான் வண்டி நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது லேயரு, இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது லேயரு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 25 அடி ஹைட் இருக்குங்க. ஸோ அவ்வளோ ஹைட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே சைடில் நிற்கிற மரம் எல்லாமே கொஞ்சம் வேர்லாம் பிடிச்சிட்ருக்கு. அதெல்லாம் மேலேருந்தே தள்ள முடியும், தள்ள முடியல, மேலேருந்தே தள்ளணும். கீழேருந்து நமக்கு கை எட்டாது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் மேலேருந்தே தள்ள பார்க்குறேன். பட் ஆனால் கையை எட்ட மாட்டேங்குது. ஸோ ரொம்பவும் கிட்ட போக முடியாது, ஏன்னா கரெக்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மண்ணை ஏதாச்சும் இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. வாங்க கிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து கை கீழே வச்சுருக்கேன். ஸோ இது வரைக்கும் தான் கை வந்து எட்டுது. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. ஏன்னா இந்த இடத்துல வந்து கையை வச்சு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான கட்டிங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுக்க முடியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தான் கீழே தள்ளி விட்டுருக்கேன். பாக்கி எதுவும் கீழே போயிட்டு தான் பாக்கியெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கையை எட்டுற வரைக்கும் இழுத்து எடுக்க முடியும். ரொம்ப ஃபினிஷிங்காகவும் எடுக்க முடியல, தெரியுதுங்களா? ஸோ அது வரைக்கும் தான் கையெட்டுது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அது கண்ணாடெல்லாம் இருக்குது. ஸோ இதில் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா சென்டரில் அப்படியே கூட்டி விட்டுட்டு எடுக்கிற வேலை தாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கையெட்டுற வரைக்கும் நான் எடுத்து தாங்க இருக்கேன். அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கை எட்ட மாட்டேங்குது. இந்த இடத்துல நின்று ஓட்டுறதுக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏன்னா மரங்களை தான் நம்ம தள்ளும்போது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணோட சேர்த்து மரத்தோட சேர்த்து மண்ணு இடிஞ்சு விழுந்துரும் பார்த்தீங்களா? அது மாதிரிலாம் இடிஞ்சு விழுந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஒரு மாதிரி ரிஸ்க்காக போயிடும். அதனாலேயே ஒரு மாதிரி சேஃபாக நின்று வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குங்க இந்த இடத்த ஓட்டுறதுக்கு. பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் குச்சி கிழங்கு ஓட்டும்போது வீடியோவே எடுக்க முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குச்சி கிழங்கு எடுக்கும்போது ஏற்கனவே 1008 பிரச்சனைலாம் வருது அதில். ஸோ இதில் தேவையில்லாமல் நம்ம மொபைல் எடுத்து வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம்னா அதுக்கு தேவையில்லாமல் இல்லை அவன் வந்து ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் போகும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வேலையில் நிறைய போட்டி போயிட்டுருக்கு. அந்த போட்டியில் தேவையில்லாமல் இதையும் நான் எடுத்து ஃபோனில் வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன்னா அப்புறம் மொபைல் வேறு ஓனர் ஏன்னா சொல்ல ஆரம்பிச்சிடுவார். அதனால தாங்க நேற்றுலாம் சரியாக வீடியோவே எடுக்க முடியல. ஜஸ்ட் அப்படியே பேசி மட்டும் தான் வீடியோ எடுத்துருக்கேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என் வண்டியில் வந்து பேக் ஷீல்டு இப்போ உடஞ்சி இப்போ தான் மாற்றிருந்தேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ரேட்டரை வச்சு ஓட்டுறதுனால திரும்ப அந்த ஷீல்டு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற வால் பேங்க் பக்கம் இருக்கிற ஷீல்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் உடஞ்சி போச்சு. ரொம்ப அதை ரெடி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் தானே. ஸோ ஏதாச்சும் ஷீல்டு மெட்டலாக இருந்துச்சுன்னா ஏதாச்சும் போயிட்டு வெல்டிங் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர்ன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஸோ அது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது வந்து இருக்கிற வைப்ரேஷனே உடஞ்சி போயிடும். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அது எதுவும் பண்ணாமல் அப்படி தான் இருக்குது. பழைய சீல்டுலேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீடியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீடியெலாம் வந்து அப்படியே நிற்க மாட்டேங்குது. ஸோ ஃபுல்லாகவே ஒட்டி வச்சது எல்லாமே இப்போ வந்து எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மாதிரி சவுண்ட் வர ஆரம்பிக்குது, டக்கு டக்கு டக்குன்னு ஒரு மாதிரி அடிக்கிற சவுண்ட் வர ஆரம்பிக்குது.
வேலைலாம் இது ஜேசிபியில் செய்கிற வேலைங்க இது. தேவையில்லாமல் இது இட்டாச்சி வச்சுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு உட்காந்துக்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னே தெரியல. ஸோ ஜேசிபி இருந்தால் கூட ஓரளவுக்கு நல்லா டோசரை வச்சா ஃபுல்லாகவே எடுத்து கீழே தள்ளி விட்டுறலாம். ஆனால் இவங்க அப்படிலாம் எதுவும் பண்ணுறது, இட்டாச்சியே வச்சு செய்கிறாங்க. ஏஜென்ட் வேலை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கமிஷன் வேணும், ஸோ டைமிங் அதிகமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுக்கிறாங்க. அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் சைட்காரங்க அதை அக்செப்ட் பண்ணுறான் பார்த்தீங்களா, அதுதான் மெயின் டார்கெட்டு. அவங்க பார்த்தா இல்லை இந்த சின்ன வண்டி செஞ்சால் இவங்களுக்கு செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் ஒன்று இருந்தால் அவங்களாம் இது மாதிரி சின்ன வண்டி எடுத்து கொடுத்துக்க மாட்டாங்க. சரி, ஏதோ ஒன்று நமக்கு வேலை இருந்தால் சரி. பார்த்தீங்கன்னா தனியாக தான் ஓட்டிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு வியூவு. ஸோ இந்த இடத்துலாம் ஃப்ளாட் போட்டுட்டோம்னா நல்ல சேல் ஆகும். பட் ஆனால் தண்ணி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா ரப்பர் மரம் தான். ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது, சவுண்டெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா தண்ணியும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, வேற ஒன்றும் இல்லை. சப்போஸ் நம்ம ஒரு வீடு வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடத்தெல்லாம் வாங்கி வீடு வைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நல்ல ஒரு இடம். ஏன்னா ஒரு 2-3 வீடு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் கவர்மெண்ட்டே வந்து பைப் லைன்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த குச்சி வச்சு கீழே தள்ளலாம்னு பார்க்குறேன், நடக்கலைங்க, உடஞ்சிதான் போச்சே தவிர கீழே எதுவும் போகல. பார்க்கலாம், முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக எடுக்கணும். லாஸ்ட்டாக இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு எடுக்கிறதுக்கு தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே அந்த வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வேலை சொன்ன பார்த்தீங்களா, கொம்பெல்லாம் பழைய கொம்பு அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குச்சி நடுறதுக்காக அது எல்லாமே எடுத்துட்டு பாக்கி இருக்கிறது எல்லாமே உடச்சி வச்சிருக்காங்க. உடச்சி வச்சுட்டு அது எல்லாமே எரிய வைக்க முடியாது, அது வந்து ஃபுல்லாகவே பச்சையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி பார்த்தாலும் எரிய வைக்கிறதா இருந்தால் வந்து இன்னும் ஒரு 3 மாதம் கிட்ட பிடிக்கும். ஏன்னா அது காஞ்சி வர்றதுக்கு மேலே மட்டும் தான் காஞ்சி போயிருக்கும், மேலே அடியில் இருக்கிறது எதுவுமே காயலைங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 3 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, நம்ம தான் கூப்பிட்டுருக்காங்க. நான் நினச்சேன் நம்மளை கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு, பார்த்தா நீயே தான்ப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, நான் நீங்க கூப்பிடுங்க, நானே தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. பார்க்கலாம், அந்த வேலை ஆரம்பிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 மாதம் கிட்ட அந்த அந்த ஒரு லைனு ப்ளஸ் அதுக்கு மேலே அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஸோ அதுதான் நல்ல ஒரு ஈஸியான ஒர்க்கு. பட் ஆனால் ஆளுங்க தான் மாறி மாறி இருப்பாங்க. ஒவ்வொரு கைனிக்கும் ஒவ்வொரு ஆளுங்க அந்த மாதிரி மாறி மாறி இருப்பாங்க. டைமிங் அது அதையும் நோட் பண்ணிட்டு எடுத்து பார்க்கணும். பார்க்கலாம். பார்த்தீங்களா, இவ்வளோ எட்ஜில் இருக்குது அந்த மரம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது எடுக்கலாம்னு பார்த்தா ரொம்ப டைட்டாக இருக்குது. என்ன மரம்னே தெரிய மாட்டேங்குதுங்க. வேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்குது. அதில் அந்த இடத்துல கை வச்சு எடுக்கிறதுக்கே ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது, ஏதாச்சும் ஒன்று ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற மாதிரி.
பார்த்தீங்களா, வண்டி வேறு தூக்குறானா, சரியா லோடும் கொடுக்க முடியலையா? ஓடு அப்படியே இழுத்து தள்ளி விட்டாச்சுங்க. அப்படி இந்த பக்கம் தள்ளுறதை விட இழுத்து தள்ளி விட்டோம்னா ஓரளவுக்கு ஃப்ரீயாக கிடைக்காது. அப்படி தள்ளினோம்னா நம்ம வண்டியை சேர்ந்து போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தள்ள மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் இப்படி இழுத்துட்டு அப்புறமா தாங்க தள்ள பார்க்குறேனே. அது மாதிரி கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பேர் ஃபுல்லாக உடஞ்சிருது. உடஞ்சிட்டு ஓரளவுக்கு கிடச்சிருதுங்க. கேமரால தெரியுதா இல்லையான்னு தெரியல. கீழே எப்படி பார்த்தாலும் 30 அடி ஹைட் இருக்குங்க, தாராளமாக இருக்கும் 30 அடி. இந்த மாய்க்கானுங்க இப்படி எல்லாம் பண்ணானுங்க தெரியல. இங்கெல்லாம் வீடு கட்டணும்னா ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ரிஸ்க் தாங்க. சைட்டுக்காரங்க இப்போதைக்கு யாரும் இல்லைங்க. அதனால தான் இவ்வளோ ஃப்ரீயாக வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். சைட்டுக்காரங்க வருவாங்க. ஒரு ஆள் மட்டும் இருந்தாரு, அவர் போயிட்டாரு. இன்னும் 2 பேர் வருவாங்க. எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல. வெள்ளை வெள்ளையும் கட்டிட்டு சூப்பராக இருந்தானுங்க யாரும் பார்க்கறதுக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
அவ்வளோதாங்க, நீங்கள் நிறுத்தியாச்சு. மரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து போட்டுட்டு இருக்கிற பில்லை மட்டும் கூட்டி விட்ருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மேலே தள்ளின மரம் தாங்க கொஞ்சம் தாங்க எடுத்திருக்கேன். இன்னும் பாக்கி இருக்குது, எல்லாமே அப்படியே இருக்குது. ஸோ ஃபுல்லாக நீங்கள் வந்து வேற முடியல. மேலே இருந்த லேயர் கூட ஓரளவுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, அகலம் கம்மி. ஸோ அதிகமாக மரமும் இல்லை. மேலே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதோட டபுள் இரட்டி அப்படியே வந்துருச்சு. ஸோ இங்கே மேலே இருந்த மரமும் கீழே போயிடுச்சு. ஸோ கீழே இருக்க மரமும் நம்ம வந்து லெவல் பண்ண போகணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஓகேங்களா, நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா.